ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு ஊர் சுத்த கிளம்பியாச்சு. இப்ரியில் இருக்கிற ஒரு வாதிக்கு போகிறோம். இங்கேருந்து 2 மணி நேரம் பக்கத்தில் ஆகும். எல்லாருக்குமே தெரியும், ஒமானை பொறுத்த மட்டும் மேக்ஸிமம் மலையாக தான் இருக்கும். அதுவும் ரொம்ப கருங்கல்லான மலை. இடைக்கிடைக்கே நாங்கள் வண்டியை நிப்பாட்டி பிள்ளைங்களை விளையாட விட்டு அந்த மாதிரி என்ஜாய் பண்ணிக்கிட்டு நல்ல சீனரிஸ் இருக்க இடத்துல ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அந்த மாதிரி போயிட்டு இருந்தோம். ஓரளவு பக்கத்தில் வந்துட்டோம். இப்போது சீனரிஸ் எல்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் என்ன, ஃபுல்லாக மலை நிறைய இருக்கும். இங்கே பக்கத்தில் நிறைய செடியெல்லாம் இருக்கும். அதிலெல்லாம் இறங்கி நாங்கள் வந்து அதெல்லாம் பறித்து அந்த மாதிரி விளையாடினோம் ஊற மாதிரி. என் பையன் மலை ஏற ட்ரை பண்ணுறான், ஆனால் அவனால் முடியலை. முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணிவிட்டு கீழே இறங்கிட்டான். வாதியை ரீச் பண்ணிட்டோம். ஆனால் வந்து தண்ணி பக்கத்தில் கம்மியாக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் உள்ளே போனால் கொஞ்சம் ஆழமாக தண்ணி இருக்கும்னு சொன்னதால் அந்த கரடு முரடான ரோட்டில் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ட்ராவல் பண்ணி போயிடணும். ரொம்ப கல்லாக தான் இருந்துச்சு. இடையிடையே தண்ணி வரும், அடுத்து திரும்ப கல், சும்மா அந்த காட்டு பகுதி மாதிரி தான் இருந்துச்சு. எப்படியோ ஒரு வழியாக எங்கெல்லாமோ போய் போய் அப்படி போய் சேர்ந்துட்டோம். தண்ணிக்குள்ளவே போனோம். அது நல்லா இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ். எவ்வளோ நிறைய தூரம் போன பிறகுமே தண்ணி வந்து ரொம்ப ஆழத்தில் தான் இருந்துச்சு. ஒரு சில இடத்துல கொஞ்சம் குண்டாக இருந்துச்சு, அதில் நிறைய தண்ணி இருந்துச்சு. ஆனால் வந்து ரொம்ப இல்லை நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். எப்படியோ போய் ஒரு இடத்துல இறங்கி ஒரு இடத்தையும் சூஸ் பண்ணி சாப்பிட உட்காந்துட்டோம். செம்ம பசி ஆயிடுச்சு போய் சேர்றதுக்குள்ளாலே. ஏன்னா கிளம்பும் போதே லேட் ஆயிடுச்சு, அதனால டைம் ஆயிடுச்சு. அதனால் முதல்ல சாப்பிட்டுட்டு அப்புறம் குளியல் போடலான்னு முடிவு பண்ணோம். எல்லாரும் எங்களால் முடிஞ்சதை ஃபுட் ரெடி பண்ணி கொண்டு போயிருந்தோம். பிரியாணி, அப்புறம் கிரேவி, அப்படி தனித்தனியாக எல்லாரும் சேர்ந்து பண்ணோம். அப்புறம் எல்லாருமே ஷேர் பண்ணிக்கிட்டோம். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க. நாங்களும் சாப்பிட்டு பசங்களையும் சாப்பிட வச்சாச்சு. இப்போ தண்ணிக்குள்ளே போக போகிறோம். நம்ம ஊர் மலை மாதிரி இருக்காது, கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். பாறையெல்லாம் ரொம்ப ஹார்டாக இருக்கும் பார்க்குறதுக்கே. பிள்ளைங்க பால் போட்டு விளையாடினாங்க. கொஞ்சம் ஆழம் இல்லாத இடத்துல, கொஞ்சம் இடத்துல மட்டும் ஆழம் இருந்துச்சு. நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம் நாங்கள். 3 ஃபேமிலி போயிருந்தோம். எல்லோரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அப்புறம் வந்து நல்ல கதை பேசினோம், உட்காந்து நல்லா விளையாடினோம் தண்ணியில். கொஞ்சம் இருட்ட தொடங்கிடுச்சு, உங்களுக்கு பார்த்தா தெரியும். அந்த சீனரிஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு அந்த டைமில் பார்க்குறதுக்கு. யாருமே வீடியோக்கு கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இன்னொரு நல்ல வீடியோட சந்திக்கிறேன். பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.